வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் காந்தி சிலையில் இருந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திமுகவினர் அமைதி ஊர்வலமாக அண்ணா சிலைக்கு வருகை தந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சண்முகவடிவேல், நகர செயலாளர் கார்த்திகேயன், பேரூராட்சி சேர்மன் கோகிலா ராணி, துணை சேர்மன் கான் முகமது, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வல்லபாய், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் காளிமுத்து, பேரூராட்சி கவுன்சிலர்கள் பஷீர் அகமது, சமீம், கோமதி, சரண்யா, நாகமீனாள், ஒன்பதாவது வார்டு பொறுப்பாளர் சோமசுந்தரம், முன்னாள் பேரூராட்சி சேர்மன் சாக்லா மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வீர வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வீர வணக்கம். டாக்டர் கலைஞருக்கு வீர வணக்கம். கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.